ஜப்பான் நாட்டிலிருந்து இறக்குமதி கஸ்டம் ஹைபிரிட்.
ஆ
இதுல எல்லா காருக்கும் வராது. ஃபுல் ஆப்ஷன் லைட் பண்ற பாட்டிலே 6 ஏர் பேக் வரும்.
ஆட்டோமேட்டிக்காக ஒன்றா இருக்கு. 6.
6 பார்க்கிங் சென்சர்ஸ்.
ஆ
புது பழைய கார்களை தந்து புது கார் எடுக்கணும் வந்து குறைக்க இருக்கு.
ஆ அப்படி ஓகே. பெட்ரோல் விரியத்தை குறைக்கிறாங்க.
நீங்க நார்மலா நீங்க கொழும்பு விலையோட குறையத்தான் கொடுக்கணும். ஸ்பேஸ் கூட இந்த காருக்கு ஸ்பேஸ் கூட கட்டினா எடுக்கலாம்.
இந்த காருக்கு கூட என்ன 30 லட்சம் கட்டினா இருக்கு.
30 லட்சம் கட்டினா எடுக்கலாம்.
3-4 பேர் இருக்கலாம், படிவாக இருக்கலாம் சார்.
3-4 பேர் இருக்கலாம். ஸ்பேஸ் கூட. ஓ நான் வாரண்டியும் கொடுத்து புது சர்வீஸும் கொடுக்குறோம்.
கொண்டு கொடுக்குறீங்க.
ஓ இது வந்து இதே சேம் கார் அண்ணன் தம்பி.
இப்போ நான் எங்கே வந்திருக்கோம்னா இந்த புதிய வாகனங்கள் இந்த கார் இந்த விற்பனை நிலையத்துக்கு தான் வந்திருக்கேன். அது என்னென்னு பார்த்தோம்னா RSS Motors என்ற ஒரு வாகன விற்பனை நிலையத்துக்கு தான் வந்தேன். எங்கே இருக்கின்ற சாவச்சேரி பஸ் ஸ்டாண்ட் இருக்குது தானே, அப்படியே போஸ்ட் ஆஃபீஸ் ரோட்டால் வேறு இந்த போஸ்ட் ஆஃபீஸ் தெரியுது பாருங்க. இந்த போஸ்ட் ஆஃபீஸுக்கு பக்கத்தே இருக்குது. வாங்க போய் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் வந்துடுங்க. இவ்வாறான காணொலி கண்டோம். இதுக்கு முதல் நான் பழைய ரெண்டாம் தர வாகனங்கண்ட காருகள் போடலை. இப்போ புதுசாக வந்த காருகள விற்பனை விலையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். என்னென்ன கார்கள் நிற்கிது, ரெண்டாம் தரம் உங்களுக்கு விலை குறைவாக எடுக்கணும்னா ரெண்டாம் தர வாகனங்கள் நிற்கிது.
வணக்கம்
இப்போ உங்களோட விற்பனை நிலையத்துலேருந்து கார்கள் நிற்கிது,
வணக்கம் எல்லோருக்கும். இது சாவகச்சேரி RS Motors. நீங்க முதல் பார்த்தது அந்த முதல் ஒரு வீடியோ யூடியூப் சேனல்ல RS Motors bike sale.
Bike sir Cars
இது RS showroom. எங்களுடைய விரும்பிய கார்கள் எங்கள்கிட்ட இருக்கு. ஆனா இன்றைய தினம் நீங்க பார்க்கக்கூடிய கார் ஜப்பான் நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வெகனார் செப்டம் செட் கஸ்டம் கார் தான் இது.
கஷ்டமா
இது 2025 Hybrid car.
hybrid. Okay okay. வேறு நீங்கள் பழைய காருகள் அப்படி என்ன சார்?
பழைய கார்களே எங்கள்கிட்ட இருக்கு. பழைய கார்கள் இப்ப போறது குறைவால நாங்க ஜப்பான்ல இருந்து நேரடியாக நாங்கள் இறக்குமதி செய்து இந்த கார்களை நாங்கள் கஸ்டமர்ஸுக்கு கொடுக்குறோம்.
நீங்கள் நேரடியாக கொடுக்குறேன். இப்போ புது கார்கள் இறக்குமதி செய்யக்கூடியதாக இருக்கா? இப்போ
ஓ நாங்கள் புது கார் எல்லாராலையும் இறக்குமதி செய்ய இயலாது. இந்த லைசன்ஸ் இருக்கணும்.
செய்யலாம் என்ன? ஆ ஓகே.
யாழ்ப்பாணத்துல நான் 2017ல இருந்து இந்த RS Motors ஊடாக கார்களை நாங்கள் நேரடியாக இறக்குமதி செய்து கொடுக்கின்றோம்.
ஆ okay சரி சரி ஓகே ஓகேண்ணா. இப்போ ஒன்று பார்ப்போம் கார் என்ன என்ன இருக்குன்னு. ஓகே.
Custom hybrid.
ஆ
இதுல வந்து டர்போவும் வரும். இது வந்து கஸ்டம் ஹைபிரிட், டர்போ இல்லாது.
ஆ ஹைபிரிட் இல்லாத
2025 ஜீரோ
சீரூம்
ஆப்ஷன் கார் இது. அதுல ஆப்ஷன்
வாங்க போதும், ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
ஒன்றொன்னா மிரர் இருக்கு.
மிரர் இருக்கு.
அதை விட ஃபோர்வே கேமரா இருக்கு.
இதில்
ஃபோர்வே கேமரா எல்லா காருக்கும் வராது. ஃபுல் ஆப்ஷன் ஃபோர்வே கேமரா, நாலு பக்கம் கேமரா இருக்கும்.
ஓகே, கேமரா இருக்கும்.
ஓ அதை ஹெட் அப் உள்ளுக்கு போய் பார்த்தா ஹெட் அப் டிஸ்பிளே இருக்கு.
உள்ள பார்த்தோம்னா
ஹெட் அப் டிஸ்பிளே இது பழைய ஸ்டிங்ரேக்கு வர மாதிரி ஹெட் அப் டிஸ்பிளே இருக்கு.
ஓகே, ஓகே.
அதோட பெடல் ஷிஃப்ட், க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்கு, டுவல் மல்டி ஃபங்க்ஷன் இருக்கு. மற்றது ஆட்டோ ஃபோக்கஸ் லைட் இருக்கு.
அதில்
லைட் வந்து நாங்க போட தேவையில்லை. முன்னு ஹெட் லைட் வந்து நாங்க டிம் பண்ண தேவையில்லை.
தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக ஒன்றா இருக்கு.
இருட்டுப்பட்ட உடனே லைட் அந்த பாட்டிலே ஆட்டோமேட்டிக்கா பத்தும்.
ஓகே,
அதை விட எங்களுடைய யாழ்ப்பாணத்து ஆட்கள் மற்ற சில ஆட்களுக்கு தெரியாது, ஸ்டிங்ரே பழைய முறை ஸ்டிங்ரே தான் விரும்பின ஆட்கள்.
ஓகே,
ஆனா ஸ்டிங்ரே ஒரு ஆப்ஷன் கூட இதுக்கு வந்து 6 ஏர் பேக் வரும்.
6.
6 ஏர் பேக் வரும்.
ஓகே ஓகே, 2 இருக்கு.
ஸ்டிங்ரேக்கு வந்து 2 ஏர் பேக் தான் வரும்.
ஓகே.
மற்ற இந்த க்ரூஸ் கண்ட்ரோல் பெடல் ஷிஃப்ட் எல்லாம் இருக்காது ஸ்டிங்ரேக்கு.
ஓகே,
அடுத்து வந்து ஹெட் அப் டிஸ்பிளே இருக்கு, அதே ஃபோர்வே கேமரா இருக்கு, டிஜிட்டல் மீட்டர் இருக்கு.
மீட்டர் டெம்பரேச்சர் எல்லாம் காட்டும்.
இது வந்து எல்லாம் காட்டும்.
ஓகே.
மற்றது ஜீரோ மைலேஜ். இது நாங்கள் அம்பாந்தோட்டையில இருந்து ஓடி வந்த தூரம் இருக்கு.
ஓடி வந்த தூரத்தை மட்டும் அங்கே எடுத்து வந்தீங்களா?
ஜீரோ மைலேஜ் அங்க இருந்து ஜீரோ மைலேஜ் என்றால் டெஸ்ட் டிரைவிங் ஜப்பான்ல ஓடித்தான் தருவோம்.
ஓடி தருவாங்க மீட்டர்.
கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் ஓடி இருக்கோம். இப்ப நாங்கள் அம்பாந்தோட்டையில இருந்து ஓடி வந்த தூரம் இருக்கு.
ஓகே, ஓடி கொண்டு வந்த ஓடி
மற்ற இன்டீரியர் வந்து வித்தியாசமா இருக்கும்.
வித்தியாசம்
ஸ்டிங்ரே இன்டீரியரை விட இது வித்தியாசமா இருக்கும்.
வித்தியாசம்
மற்ற பெட்ரோல் வந்து பழைய ஸ்டிங்ரே வந்து கிட்டத்தட்ட 20 அப்படிதான் வேலை செய்யும். இது கிட்டத்தட்ட 25 28 கிலோமீட்டர் வேலை செய்யும்.
வேலை செய்யும். 28 கிட்ட வேலை செய்யக்கூடிய. ஓகே
இது வந்து 2020 மாடல் இசட் கஸ்டம்.
சரி. இதில் என்ன இந்த ஓட்டோ
அது எல்லாம் இருக்கு. பவர் சட்டர்ஸ் இறக்கக்கூடியது, மற்ற இந்த சைட் மிரர் டேர்ன் பண்ணக்கூடிய ஆப்ஷன்கள் எல்லாம் இருக்கு.
பவர் செட்டர்ஸ் என்ன?
உங்களுக்கு மடிக்கிறது அது இருக்கு.
ஓகே, மிரர்
மற்ற இந்த சைட் இந்த இதை வந்து கிளாஸ் லாக் பண்ற ஆப்ஷன் அதெல்லாம் இருக்கு.
எல்லாம் இருக்கு.
மற்றது ஏ ஆஃப் இருக்குது, A off, parking sensors, parking சென்சர்ஸும் இருக்கு இதுல.
parking
நாங்க பார்க்கிங் சென்சர்ஸும் இருக்கு. அதை விட ஏ ஆஃப் பண்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு.
ஆப்ஷன் இருக்கு.
கார் வந்து டிராபிக் டைம்ல நாங்க பிரேக்ல காலை வச்சா இன்ஜின் ஆஃப் ஆயிடும். நாங்க வந்து பிரேக் அது என்னன்னா பெட்ரோல் வேஸ்ட்டை குறைக்கிறதுக்கு வந்து நாங்க என்னன்னா இல்ல அஜிலேட்டர் வந்து காலை எடுக்கல, பிரேக்ல இருந்து காலை எடுக்கல, நாங்க ஆட்டோமேட்டிக்கா கார் வந்து ஸ்டார்ட் ஆகும்.
வேஸ்ட்டை குறைக்கிறதுக்காண்டி. ஓகே, ஸ்டார்ட் ஆகக்கூடிய.
அப்ப அந்த பெட்ரோல் வந்து குறைக்க இருக்கு.
ஓகே, அந்த பெட்ரோல் விரியத்தை குறைக்கிறதுக்காண்டி. ஓகே, என்ன ப்ரைஸ் இந்த
இது வந்து நாங்க வந்து நீங்க நார்மலா நீங்க கொழும்பு விலையோட குறையத்தான் கொடுக்குறோம். 97 நாங்க இந்த காரை நாங்க 97 லட்சம் இந்த காரை நாங்க
கொடுக்குறோம்? எவ்வளோ டவுன் பேமெண்ட் எவ்வளோ?
விற்கக்கூடிய டபுள் பேமெண்ட் வந்து 30 லட்சம் கட்டினா எடுக்கலாம்.
30 லட்சம் கட்டினா இருக்கு.
30 லட்சம் கட்டினா எடுக்கலாம்.
ஓகே, லீசிங் பஸ்ஸில் நம்ம நீங்களே செய்து கொடுப்பீங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை.
லீசிங் வசதியும் நாங்கள் உடனே செய்து கொடுப்போம். ஓ இது வந்து ஃபுல் ஆப்ஷன். அந்த இசட் வெகனார்ல வந்து ஃபுல் ஆப்ஷன் கார். இதை விட ஆப்ஷன் குறைஞ்சதும் இருக்கு எங்கள்கிட்ட.
ஓகே.
ஓ ஓ
இல்லை இன்ஜின் புரண்டி அப்படி புரண்டியல் இருக்கு.
1 லட்சம் கிலோமீட்டரும் எங்களை பற்றி சர்வீஸ் சென்டரும் இருக்கு. நாங்க 10ஆம் தேதி சர்வீஸ் சென்டர் ஓப்பன் பண்றோம், RS Motors.
ஓகே.
அதுல நாங்க ஃப்ரீ சர்வீஸ் கொடுப்போம்.
ஃப்ரீ சர்வீஸ் எத்தனை ஃப்ரீ சர்வீஸ்? ஒரு சர்வீஸ், ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ்.
ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்கணும். ஓ ஃப்ரீ சர்வீஸ் நாங்க அந்த லேபர் சார்ஜ் வந்து ஃப்ரீ, அதே ஆயில் கொண்டு வரணும்.
அது என்ன மாதிரி கொண்டு வரணும்
நாங்க வாரண்டியும் கொடுத்து ஃப்ரீ சர்வீஸும் கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்க?
ஓ
அடுத்த பார்ப்போம்.
அடுத்த காரை பார்ப்போம்.
ஓகே. ஆனால் இந்த கலர் மட்டும் நிற்குது வெள்ளையில் இல்லை.
வெள்ளையில என்னடா கலர்கள் இருக்கு, என்ன வேற கலர்கள் வந்து இன்றைக்கு ரெண்டு கார் will பட்டுட்டு இது வந்து சில்வர். என்ன யாழ்ப்பாணத்தை பொறுத்த வடமாகாண மக்களை பொறுத்தவரையில சில்வரும் வெள்ளையும் தான் விரும்புறோம்.
சில்வர் விரும்புகிறாங்க.
அதால தான் சில்வரும் வெள்ளையும் தான் கூடுதலாக
என்ன கூடுதலாக இப்போ மற்ற என்ன கலர் கேட்டால் நீங்கள் எடுத்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வேற கலர் இன்னொரு ஸ்டோர் ரூம் இருக்கு கொழும்புல, அங்கிருந்து நாங்க எடுத்து தரலாம்.
இருக்கு. எடுத்து ஓகே. அடுத்த கலர்.
இது வந்து இது எலோவில் கொஞ்சம் வித்தியாசம்.
ஓகே.
இது கஸ்டம் ஹைபிரிட் தான் இது.
ஹைபிரிட்.
இது வந்து டைமண்ட் எலோவில் சொல்றது.
ஓகே.
24 மாடல்.
24 அது 25,000.
இது
ப்ரைஸ் வித்தியாசமா?
பிரைஸ் வந்து இது நாங்க வந்து
95,000. அது 7,000.
95 கொடுப்போம். அது வந்து 97 97.
ஓகே, கொஞ்சம் ப்ரைஸ் வித்தியாசம்.
இது 90. நாங்க இது
இதுக்கு இப்போ என்ன மாதிரி டவுன் பேமெண்ட் எல்லாம்
டபுள் பேமெண்ட் வந்து அதே அளவு கொடுத்து நாங்க கொடுக்கலாம்.
அதே அளவு தான் கொடுக்குறீங்க. ஓகே. இதுவும் புதுசு தான்.
இதுவும் புதுசு, அன்ரெஜிஸ்டர்ட் கார்.
ஓகே
இதுல வந்து ஜப்பான்
ஓகே, பார்ப்போம். இப்போ ஓ
பார்ப்போம். இது 2024 அதே ஆப்ஷன் தான் இருக்கு.
4 மாடல் அதே இதுதான்.
இதுல வந்து நிக்கல் ஹேண்டில் வரும். இந்த நிக்கல் டைமண்ட் கட் உங்களுக்கு வந்து நிக்கல் ஹேண்டில் வரும்.
ஓகே, இங்கே ஓகே.
அடுத்து ஜப்பான் செட் வந்து ஒரிஜினல் நான் போட்டிருக்கேன் இந்த வந்ததுக்கு.
நீங்கள் போடுறீங்க.
இது வந்து இதுவும் ஜீரோ மைலேஜ் தான். கிட்டத்தட்ட இந்த பெட்ரோல் கன்ட்ரிபியூஷன் காட்டுது 22.3 அவரேஜா வேலை செய்யுது பெட்ரோல்.
காட்டுது. ஓகே.
இது நான் அம்பாந்தோட்டையிலிருந்து ஓடி வந்த தூரம் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். கிட்டத்தட்ட 710 கிலோமீட்டர் அம்பாந்தோட்டையிலிருந்து ஓடி வந்த தூரம் இருக்கு.
10 கிலோமீட்டர். ஓகே.
கிட்டத்தட்ட பெட்ரோல் வந்து 22.3 கிலோமீட்டர் அவரேஜா காட்டுது.
3 ஆவரேஜாக காட்டுது.
இதை நிப்பாட்டுக்கு பதிலாக 25க்கு மேல வேலை செய்யும் பெட்ரோல்.
ஓகே, வேலை செய்யக்கூடியதான் இதுதான்.
அதே ஆப்ஷன் தான் எல்லாம் சேஃப்டி.
அதே எல்லாம். ஓகே.
மற்ற டபுள் சேஃப்டி வரும் இதுல. இந்த பேனல் வந்து டபுள் சேஃப்டி.
ஓகே. சரி
பழைய ஸ்டிங் ரேக்கு வந்து சிங்கிள் சேஃப்டி தான் இருக்கு.
சரி.
இது பழைய டபுள் சேஃப்டி வரும். அதே 25க்கும் டபுள் சேஃப்டி வரும்.
அதுக்கு 25க்கு இது மாதிரி டபுள் சேஃப்டி தான் இல்லை.
ஓ
ஓகே, பழசுக்கெல்லாம் சிங்கிள் என்ன?
பழசெல்லாம் ஒரு சேஃப்டி தான் வரும்.
ஆ,
இந்த டபுள் 12 மல்டி ஃபங்க்ஷன் பெனல் சீட் எல்லாம் வராது. இந்த க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லாம் வராது.
வேற
லைன் டிபார்ச்சர் இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஆ
இது வந்து 2024 முதல்.
24 மாடல்.
இது வந்து
சீட்டு எல்லாம் இந்த மாதிரி
இந்த
கவர்
நல்லா இருக்கு. ஸ்பேஸ் நல்லா இருக்கு. வெகனாரை பொறுத்தவரையில ஸ்பேஸ் ஓகே இருக்கு.
ஸ்பேஸ் ஓகே. என்ன வெகதான் இப்போ எடுக்கிறண்டாலே வெகனார் தான் எடுக்கிறாங்க.
அதுக்காக தான் இருக்கு.
சும்மா நார்மலாக போகலாமண்டா வெகனார் தான் எடுக்கிறாங்க.
செலவு வராது. இது நல்லா இருக்கு.
சரி, அடுத்தது
மற்ற இது வந்து 2025 மாடல்.
2025 மாடல்.
25. இது என்ன?
25 மாடல் என்ன?
இதுவும் ஜீரோ மைலேஜ்.
ஆ, ஓகே.
இதுவும் அதே கார் தான்.
அதே கார்,
அதே கார் தான். ஆப்ஷன்கள் இருக்கு. இது வந்து அதே மாடல், அதே ஆப்ஷன்கள் இருக்கிற அதே கார் தான்.
அதே மாடல். ஆ,
2025 ஜீரோ மைலேஜ், 646 கிலோமீட்டர் அம்பாந்தோட்டையிலிருந்து வந்த ஓட்டம், ஓடி வந்த கார்.
கிலோமீட்டர் கொண்டு வந்துருக்கீங்க என்ன?
அதுல இருக்க எல்லா ஆப்ஷனுமே.
ஓகே, எல்லா இருக்கு. இது நீங்கள் அடிஷன் ஆட் பண்ணதா?
எது?
ஸ்க்ரீன்
எந்த ஸ்கிரீன்? இதான் ஸ்கிரீன் ஒன்றும் போடல. ஜீரோ மைலேஜுக்கு இது வராது.
போட இல்லை. ஆ, ஓகே, போடணும்.
நாங்க தான் போடணும். அங்க என்ன ஜப்பான்ல ஓடி இருக்காதானே. அப்ப நாங்க புதுசா நாங்க ஸ்கிரீன் போடணும்.
ஆ, ஓகே, போடணும்.
இந்த சீட் கவர் கூட உடைக்கல, அப்படியே இருக்கு.
உடைக்க கிடக்கு. ஓகே.
இந்த புது வாசம் கார்ல அப்படியே இருக்கு வாரம்.
ஓ, காரில் அப்படியே இருக்கு.
ஓ, இதுவுமே 2025.
25. இது எல்லா ப்ரைஸ் சேம் ப்ரைஸ் தான்.
ஓ இதுல இதுவும் 97 வரைக்கும் நாங்க கொடுப்போம்.
97.
ஓ ஓ Full option.
ஓகே, சரி, அடுத்த பைக். இப்போ புதுசு கார். இப்போ ரெண்டாம் தரம் வாகனம் தான் பார்க்க போகிறோம்.
இது புது.
கார் என்ன யூஸ் பண்ண கார் என்ன?
இது நாங்க பார்க்க போறது இப்போ யூஸ் பண்ண காரு. இது வந்து யூஸ் பண்ண காரு எங்களுக்கு மாறும்.
எல்லாம் அங்கே இருக்கிற நீங்கள் யூஸ் பண்ண கார்.
இல்லாட்டி நாங்கள் எடுக்கிறோம். நாங்கள் புது பழைய கார்களை தந்து புது கார் எடுப்போம்.
ஆ, அப்படி. Okay okay.
ஏரியும் 2011ஆம் ஆண்டு மாடல், 2011.
ஆ, ஓகே. 2011. ஓகே.
ஆனா இந்த கார்களை விட கொஞ்சம் இது சொப் கூட.
சொப் கூட. ஓகே, ஸ்மூத்னஸ் கூட இருக்குங்க
ஓ நார்மலா 2011 இது விற்கதான் இருக்கு. இதுவும் எல்லா ஆப்ஷனும் இருக்கு.
இருக்கு.
புஷ் ஸ்டார்ட், சேஃப்டி அதில் எல்லாமே புஷ் ஸ்டார்ட் இருக்கு.
எவ்வளோ கிலோமீட்டர் ஓடினது யூஸ் பண்ண?
இது வந்து 120 ஓடி இருக்கு.
120.
120 ஓடி இருக்குது.
ஆ, ஓகே.
120 ஓடி இருக்கு. மற்ற கொஞ்சம் ஸ்பேஸ் கூட இந்த காருக்கு, ஸ்பேஸ் கூட.
இந்த காரு கூட என்ன? ஓகே, சவுண்டும் வித்தியாசம் என்ன?
பழைய சவுண்டு மற்ற பெட்ரோல் வந்து எல்லாரும் நினைக்கிறது 1500 சிசி வந்து. ஆனா பெட்ரோல் வந்து 20 கிட்ட வேலை செய்யும். அவரேஜா லோன் ட்ரிப்புக்கு 20 வேலை செய்யும்.
20 கிட்ட வேலை செய்யும். ஆ, ஓகே.
சும்மா நார்மல் கிட்ட தூரங்களுக்கு ஒரு 16 17 வேலை செய்யும்.
16
பெட்ரோல் நல்லா வேலை செய்யும். மற்ற கொஞ்சம் மார்க்கெட்டான கார்.
கார் என்ன?
மற்ற வந்து என்னென்னா ஆக்சிடென்ட் பட்டாலும் அந்த முன் இடைவெளி கூட, அந்த பாதுகாப்பு கூட, சலூன் முறை தானே.
ஆ ஆ கூட இதுல இந்த ஸ்பேஸ் கூட என்ன அங்கே இருந்து. ஓகே.
அப்ப இந்த காரை கூட மற்ற அந்த வெகனாரை விட சொப்னஸ் கூட, சொப்னஸ் கூட இந்த கார்.
வெகனா ஓ, பார்க்கவே இருக்குது என்ன?
ஓ, கொஞ்சம் பெரிய கார். மற்ற ஓ சீட் எல்லாம் ஸ்மூத்.
ஸ்மூத்தாக இருக்கு என்ன? சீட்டு ஸ்மூத்.
ஓ, இது ஓட்டோ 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 தான் வரும்.
இது மேனுவலா இல்லை ஓட்டோ தானே? இது ஓட்டோ. அப்போ வெகனாரில் ஓட்டோ தான்.
வெகனாரும் ஓட்டோ தான். ஓ, எல்லாம் ஓட்டோ.
ஃபுல்லாகவே இப்போ வாரதெல்லாம் ஓட்டோலாம் வருது.
ஃபுல்லா எல்லாம் ஆட்டோமேட்டிக் தான் வரும்.
ஓட்டோ சுகமுண்டோடைய ஓட்டோ எல்லாம் வருது.
ஓ ஓ ஓட்டோ தான் வரும்.
இது எவ்வளோ இருக்கு என்ன ப்ரைஸ்?
இது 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 1.8 கொடுப்போம்.
1.8க்கு.
பிரீமியம். ஓ, 2011.
மற்ற இது இதுக்கு டபுள் பேமெண்ட், இதுக்கு 70% எடுக்கலாம் லீஸ்லாம், 70% எடுக்கலாம்.
டவுன் பேமெண்ட்டும் இருக்கு அதுக்கு. 70% எடுக்கலாம் நீங்கள் லீஸ்.
ஓ
ஓகே, அப்போ லீசிங் அது எல்லாம் நீ செய்து கொடுப்பீங்க.
லீஸும் நாங்கள் செய்து தருவோம். ஓ ஓ
இதுகளுக்கும் அந்த சர்வீஸ்கள் இருக்கா?
இதுக்கு நாங்கள் ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறது இல்லை.
கொடுக்குறே இல்லை,
ஆனால் கேட்டாங்கிற சர்வீஸ்ல நீங்க வந்து போடலாம், பிரச்சனை இல்லை.
போடலாம். ஓகே, இது என்ன மாதிரி?
ஓ அது இது வந்து இதே சேம் கார், அண்ணன் தம்பி என்று சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ சேம் கார்.
இது பிரீமியம், இது அலியோன், அதே சேம் கார் தான். இது டொயோட்டா தான், இது அலியோன், டொயோட்டா அலியோன்.
ஆ ஓகே, 11 மாடல்.
இது 2011. ஓ இது மார்க்கெட் பிரைஸ் வந்து 1.10 அப்படி போகுது.
10 வீடு
நாங்க ஒரு 1.2 1.3 கொடுப்போம் இந்த கார்.
3 கொடுக்கக்கூடிய.
ஓ நல்ல கார். நீங்க எல்லாம் அதே கார் தான், புஷ் ஸ்டார்ட் எல்லாம் அதே ஆப்ஷன் தான் இருக்கு.
இதுவும் அதே மாதிரி தானே. அப்படி
சீட் எல்லாம் நல்லா இருக்கு. ஓ நல்ல இடைவெளி.
சீட்டை பாருங்க,
டொயோட்டா அலியோன்.
வடிவான 5 6 பேர் இருக்கு.
ஓ ஓ ஓ ஓ 3-4 பேர் இருக்கலாம், ஸ்பேஸ் கூட.
பின்னுக்கு 3 4 பேர் இருக்கலாம். வடிவா இருக்கலாம்.
ஓ ஓ இது வந்து கூட டாக்டர் இன்ஜினியர்ஸ் மாதிரி தான் பாவிக்கிறதோ, கொஞ்சம் பாதுகாப்பு நல்ல இடைவெளியும் இருக்கு.
யூஸ் பண்ணக்கூடிய பாது இடைவெளியும் இருக்குன்னு.
ஓ நல்ல கார்.
இதே என்ன பிரைஸ்? 1 3 கொடுக்கும்.
இது 1.3 கொடுப்போம். இது ஓ லீசிங் இது அதே மாதிரி 70% எடுக்கலாம்.
இதுக்கு லீசிங் எவ்வளோ? அதே தான் கொடுக்கலாம். எவ்வளோ கிலோமீட்டர் இது ஓடுனா?
இது வந்து 1.68 ஓடி இருக்கு. ஓ 1.68 ஓடி இருக்கு.
168.